இன்னைக்கு ஒரு விஷயம் கரெக்டுன்னு சயின்ஸ் சொல்லணும், இன்னும் ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சு அவங்க கரெக்டுன்னு சொன்னது அவங்களே தப்புன்னு சொல்லுவாங்க.
சரி.
இந்த நட்சத்திரங்கள் ரிப்பீட்டடாக ஒரு குடும்பத்துல இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு கிட்ட நீங்க போய் அந்த குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் கேட்டீங்கன்னா அமானுஷ கதைகளுக்கு பஞ்சமே இருக்காது.
ஆமா.
மீடியால யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்துல அந்த பரம்பரையில ரிஷபராசி, சிம்மம், கன்னி, தனுசு கன்ஃபார்ம்டா உண்டு.
சரி.
வாஸ்துன்றதும் நம்மளுடைய மைண்டு ஃப்ரீக்வன்சின்றதும் வேற வேற கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான். புதன் வந்து நம்மளுடைய நவ கிரகங்கள்ல எல்லா கிரகத்துக்கும் காரகத்துவங்கள் இருக்கு இல்லையா, புதன் வந்து பிளாக் மேஜிக்கு கடவுள். ஏன்னா புதன் வந்து அதர்வன வேதத்துக்கு கடவுள். அதர்வன வேதத்துக்கு அதிபதி யாருன்னா புதன்.
சரி.
ஸோ அப்போ அதர்வன வேதத்துக்குள்ள உங்களுக்கு ஒயிட் மேஜிக்கும் வந்துடும், பிளாக் மேஜிக்கும் வந்துடும்.
irai thedi நேயர்களுக்கு வணக்கம். இந்த சப்ஜெக்ட் குறிப்பா பாத்தீங்கன்னா, இதை உணரும் போது ஒரு பயம் கொடுத்தாலும் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அதுதான் amanushyam. இந்த அமானுஷ்ய சக்தி அப்படிங்கிறது இந்த உலகத்துல நிஜமாவே இருக்கா? அப்படி இருக்கா அப்படின்னா யாருக்கெல்லாம் இது வந்து உணர முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் திரு விஷால் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அமானுஷ்ய சக்தி கேட்கும் போது ஒரு பயம் இருக்கு, நிஜமாவே இருக்கா சார்?
ஓகே. அமானுஷ சக்தின்னு எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, டிவியில் வரக்கூடிய பேயோ அல்லது மாந்திரிகமோ அதுதான் உங்களுக்கு amanushyam நினச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அமானுஷம்ன்றது வேற ஒன்றும் இல்லை, மனுஷனால புரிஞ்சுக்க முடியாததுக்கு அமானுஷம்னு பேர் ஒன்று.
ஓகே.
அது ரெண்டாவது, சயின்ஸால் எந்த ஒரு விஷயத்துக்கு டெஃபினேஷன் கொடுக்க முடியலையோ, சயின்ஸால் ஒரு விஷயத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியலையோ, டெரிவேஷன் கொடுக்க முடியலையோ, அதெல்லாம் மிஸ்ட்ரி.
ம்.
ஓகேங்களா? மிஸ்ட்ரி நம்ம ஏன் சொல்கிறோம், அதை பற்றி உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம அதை சயின்ஸில் பேசிடுவோம்.
ம். ம். ஆமா, ஆமா.
நம்ம ஏதோ ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி ஏதோ ஏதோ ஒரு சப்ஜெக்டில் நம்ம அடைச்சிருவோம்.
அதுக்கு ஒரு ஆமா.
ஆனால் எந்த சப்ஜெக்ட்லையுமே அதுக்கு ஒரு லாஜிக் நம்மளால் கொடுக்க முடியல.
ஓகே.
நம்ம கண்ணு முன்னாடி ஒரு விஷயம் நடக்குது, அதை நம்ம கண்ணால் விட்னஸ் பண்ணுறோம், அதுக்கு ப்ரூஃப் இருக்குது, ஆனால் அதுக்கு எவிடன்ஸ் இல்லை.
ம். ம். ம்.
ப்ரூஃப் வேறு, எவிடன்ஸ் வேறு.
ம்.
அதாவது எவிடன்ஸ்ன்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலத்துக்கு மாறுபடும்.
கரெக்ட்.
இப்போ ப்ரூஃப்னு நீங்கள் ஒன்று வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ப்ரூஃப்னா என்னென்னா முடிஞ்சு போச்சு, நீங்கள் அதுக்கப்புறம் உங்களால் அதை மாற்றவே முடியாது.
அவ்வளோதான்.
ஓகேங்களா? ஸோ சயின்ஸ் வந்து எப்போவுமே ப்ரூவன் கிடையாது, சயின்ஸ் வந்து எவிடென்ஷியல்.
ஓகே.
இன்றைக்கி ஒரு கண்டுபிடிப்பு இருக்கும், அதை வந்து இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இன்னொரு சயின்டிஸ்ட் வருவார், இல்லை அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழிச்சு விட்டு எல்லா கோட்டையும் அழிச்சு விட்டு மறுபடியும் முதல்ல இருந்து போடுவார். அப்போ அவர் சொல்லக்கூடிய தியரி தான் முன்னாடி வந்து நிற்கும்.
சரி.
ஓகேங்களா? ஸோ இப்போ சயின்ஸ் வந்து எவிடன்ஸ் பேஸ்டாக வளர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய குழந்தை. அதான் சொல்லுவாங்க, அறிவியல் வந்து எப்பவுமே வளர்கிற குழந்தை. இன்னைக்கு ஒரு விஷயம் கரெக்டுன்னு சயின்ஸ் சொல்லணும், இன்னும் ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சு அவங்க கரெக்டுன்னு சொன்னது அவங்களே தப்புன்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
ஓகேங்களா? ஆனால் சயின்ஸால் டிரைவ் பண்ண முடியாத, புரிஞ்சுக்க முடியாத ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த அது அப்போ லாஜிக்குள்ளேயே அது வரல.
ம்.
அப்போ லாஜிக்குள்ளே எதெல்லாம் வரலையோ அதெல்லாம் மிஸ்ட்ரி.
சரி.
இந்த மிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கு இல்லையா, இதை தேடக்கூடிய ஆர்வம் சில நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு.
ம்.
சில நட்சத்திரத்தை சேர்ந்த குடும்பங்களுக்கு அந்த அனுபவம் உண்டு.
சரி.
அதை தான் நம்ம amanushyam சொல்லிட்டு இருக்கோம். அதை நீங்கள் பேயின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, பிளாக் மேஜிக்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, ஒயிட் மேஜிக்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, கடவுள்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, யாகம்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, ஏலியன் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, ஏன்னா இது எல்லாமே மிஸ்ட்ரி.
ஓகே. ம். ம். ஓகே. ம்ஹ்ம்.
ஏன்னா இது எதை பற்றியுமே இன்னும் சயின்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்டடிக்கு வரல.
ஓகே. சரி.
ஆனால் ஆய்வுகள் அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா?
ம்.
இது சம்பந்தப்பட்ட அனுபவம் ஒரு மூன்று நட்சத்திரத்தை ரிப்பீட்டடாக கொண்டு பிறந்த குடும்பத்துக்கு இருக்கு.
ஓ! ஓகே.
அந்த மூன்று நட்சத்திரம் என்னன்னா ரோகிணி, உத்தரம், பூராடம்.
ஓகே. ரோகிணி, உத்திரம், பூராடம்.
ரோகிணி எதுக்குள்ள இருக்கு? ரிஷபம். ஓகேங்களா?
ம், ம்.
ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரம்.
சரி.
இந்த நட்சத்திரங்கள் ரிப்பீட்டடாக ஒரு குடும்பத்துல இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு கிட்ட நீங்க போய் அந்த குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் கேட்டீங்கன்னா அமானுஷ கதைகளுக்கு பஞ்சமே இருக்காது.
ஆமாமா. ம்.
ஓகேங்களா?
அவங்களுக்கு இயல்பாவே அது நடக்கும்.
தெரிஞ்சிருக்கும், செவி வழிய செய்தியும் கேட்டிருப்பாங்க, அவங்களுடைய தனிப்பட்ட அனுபவத்திலையும் அவங்க நிறைய பார்த்துருப்பாங்க.
தெரிஞ்சிருக்கும். ம். சரி.
ஆனால் அவங்களாலே அதை ப்ரூவ் பண்ண முடியாது. ஏன் ப்ரூவ் பண்ண முடியாதுன்னா சயின்டிஃபிக்காக அதுக்கு டெஃபினேஷன் கிடையாது. இப்போது எனக்கு மட்டுமே, நான் மட்டுமே பார்க்குற ஒரு விஷயம்.
ம், ம்.
இப்போ நீங்கள் சினிமாஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு பூதம் இருக்கும். அந்த பூதம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளினுடைய கண்ணுக்கு மட்டும் தெரியும்.
கண்ணுக்கு மட்டும் தெரியும். ஆமா, ஆமா.
ஓகேங்களா? அப்போது அந்த பூதம் ஏதாச்சும் ஒரு தகவலை கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த தகவல் அவர் சொல்லுவார், கரெக்டாக இருக்கும்.
ம்.
இதை எப்படி சொன்னேன்னு கேட்டால் அந்த பூதம் என்கிட்ட சொல்லிச்சு அப்படிம்பாங்க.
சரி. ம்.
எல்லாரும் அங்கே பார்ப்பாங்க, அவங்களுக்கு அது தெரியாது.
தெரியாது.
உடனே என்னம்பாங்க, ஆய்வுக்குள்ளே போக மாட்டாங்க.
ம்.
சரி, பூதம் இருக்கோ இல்லையோ, அவர் எப்படி கரெக்டாக அந்த தகவல் சொன்னார் அப்படின்னு போக மாட்டாங்க, அவரை பைத்தியம்ன்றவாங்க.
ம். கரெக்ட்.
ஓகேங்களா? ஸோ இப்போ இதுதான் வந்து அந்த அந்த குடும்பத்தினுடைய நிலை, அந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய நிலை.
ம். நிலை. ஓ!
அவங்களால ஓரளவுக்கு மேலே வாய் திறக்க முடியாது.
சரி.
ஏன்னா அவங்க வந்து ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு இருப்பாங்க.
ஓ!
ரோகிணியும் உத்தரமும் பூராடம் அவங்களுடைய அனுபவம் வந்து எப்படி இருக்கும்னா, ஏன் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்கிறேன் அப்படின்னா, ரியாலிட்டி உலகத்தில் ஒரு ஃபிஃப்டி, அமானுஷ உலகம் இருக்குமா இருக்கு, அது வந்து ஒரு ஃபிஃப்டி.
ம். ம். சரி. ஓகே.
அவங்களுடைய ரியாலிட்டி போர்ஷன் தான் வெளி உலகத்துக்கு தெரியுமே ஒழிய அவங்களுடைய அமானுஷ முகம் வந்து வெளி உலகத்துக்கு தெரியாது தெரியாது தெரிய வேண்டிய தேவையும் இல்லை.
ம். தெரியாது. ம்ஹ்ம்.
ஏன் தெரிய வேண்டிய தேவை இல்லை? அது வந்து வெளி உலகத்துக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது எந்த ஒரு குழப்பத்துக்கும் ஒரு பதில்னு ஒன்று கிடைக்கும் பொழுது நமக்கு அது அதுலேருந்து உங்களுக்கு தெளிவு பிறக்கணும், கரெக்டுங்களா?
ம். சரி.
ஆனால் தெளிவு பிறக்கிறதுக்கு பதிலாக அது இன்னும் காம்ப்ளிகேட்டட் ஆக்கக்கூடாது, இன்னும் பல கேள்விகளை எழுப்பக்கூடாது, கயாஸ் வந்து உருவாக்கக்கூடாது.
கரெக்ட். ம், ம், ம். ம்.
அது ஒரு ஸ்கெடியூல்னு ஒன்று உருவாகணும், ஆனால் கயாஸ் உருவாக்கக்கூடாது இல்லையா?
ம், ம்.
டிஸ்ட்ரக்ஷன் உருவாக்கக்கூடாது, அழிவுக்கு வழிவகுக்கக்கூடாது, குழப்பத்துக்கு வழிவகுக்கக்கூடாது.
சரி.
ஸோ அதனால் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் அவங்க வந்து மேக்ஸிமம் வெளியில் பகிர மாட்டாங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது, இப்போது இது வந்து amanushyam சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம்.
இந்த அமானுஷத்தை அவங்க பரம்பரைக்குள்ளேயே உணர்றதுன்னு இருக்குல்ல.
ஆமா.
இப்போ பொதுவாக வந்து ஆத்மாங்களை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, இல்லை வந்து மேஜிக்கான சில விஷயங்களை கண்ணு முன்னாடி பார்க்கறது, அந்த அனுபவங்களை பொதுவாக வந்து கெயின் பண்ணுறதுன்றது இந்த ரோகிணி உத்தரம் பூராடம்.
சரி. பார்க்கறது. சரி.
ஆனால் ஒரு பரம்பரைக்குள்ளேயே சாமி ஆடுறவங்க, குறி சொல்கிறவங்க, அந்த மாதிரி கேப்பபிலிட்டிஸ் உள்ள ஆட்கள் அந்த பரம்பரைக்குள்ளேயே இருக்கிறதுன்னு இருக்குல்ல, அதுக்கு வந்து வெறும் இந்த மூன்று நட்சத்திரம் மட்டும் கிடையாது.
ஆமா. ஆமா. சரி.
இந்த மூன்று நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரம் என்னன்னா புதனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள்.
ம்.
இவங்கெல்லாம் ரோகிணி, உத்தரம், பூராடம் புதனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள்.
ஓ! சரி. ம்.
இன்னும் சொல்ல போனா இவங்கெல்லாம் பத்திரிகை துறையை சேர்ந்த நட்சத்திரங்கள்.
ஓ! சரி.
பத்திரிகை அதாவது media, literature, writing, printing, publishing, journalism.
ம். ம்ஹ்ம். Okay.
இப்போ இந்த ஒட்டுமொத்த பப்ளிக் மீடியான் இருக்கு பாருங்க.
ஆமா.
இப்போ இந்த மீடியானுடைய வேலை என்ன? மக்களுக்கு ஒரு செய்தி போய் சேரத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த செய்தி இவங்களுக்கு தான் வரும்.
ம். இவங்களுக்கு தான் வரும். கரெக்ட்.
ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்க அந்த டேட்டாவை அப்படியே ராவா ஜனங்களுக்கு கொடுக்க முடியாது.
ஆமா.
அரசியலுக்கு உட்பட்டு, சில அதிகார வர்க்க வர்க்கத்துக்கு உட்பட்டு அந்த டேட்டாவை சில மேனிப்புலேஷன்ஸ் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறமா தான் மக்களுக்கு போய் சேரும்.
ஆமா. கண்டிப்பா.
அதுக்கு அதுக்கு நான் வந்து ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு பெரிய தலை வந்து இறந்து போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய பெரிய வியாபாரியாக இருக்கலாம், மினிஸ்டராக இருக்கலாம், சிஎம் இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம்.
சரி. யாரோ ஒரு பிக் ஷாட். ம்.
யாரும் பிக் ஷாட்டை இறக்குறாங்க அப்படின்னா மீ மீடியா வந்து அதை பப்ளிக் உடனே அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க.
ஆமா.
அதை அனௌன்ஸ் பண்ணக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கு கிடையாது.
கிடையாது.
ஏன் கிடையாது அப்படின்னா, அந்த அது தெரிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரே டைம் எல்லாமே அந்த இடத்துல வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து பெரிய கயாஸை வந்து ஏற்படுத்திடும், கண்ட்ரோல் பண்ண முடியாது.
கூட ஆரம்பிச்சுருவாங்க. கண்ட்ரோல் பண்ண முடியாது. கரெக்ட்.
அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அன்அஃபிஷியலாக ஃபர்ஸ்ட் அந்த சர்க்கிளுக்கு ஃபர்ஸ்ட் டிக்ளேர் பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
டிக்ளேர் பண்ணிட்டு அவங்க எல்லாம் வந்து ஃப்ளைட் ஏரியோ அல்ல கார் மூலியமாவோ டிரான்ஸ்போர்ட் மூலியமாவோ ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் வந்து பார்த்துட்டு போயிட்டு அதுக்கப்புறமா தான் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
ம்.
எப்படி குறைஞ்சது ஒரு பன்னெண்டு மணி நேரத்துலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட எடுத்துப்பாங்க.
ஓகே.
ஓகேங்களா? நம்ம என்ன நினச்சிப்போம், அதுதான் அவங்களோட இறந்த தினம்னு நினச்சிப்போம்.
நெனச்சுப்போம்.
ஆனால் அந்த பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க பாருங்க, ரொம்ப அந்த விஐபி ஃபேம்ல விவிஐபி ஃபேம்ல இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க ஆக்சுவலாக இறந்தது ஒரு நாளைக்கு முன்னாடி இருக்கும்.
ஆமா, ஆமா. சரி.
எப்படி இறந்தாங்கன்னு இருக்கு பாருங்க, அது கூட பப்ளிக்கு தெரியாது, ஆனால் மீடியாவுக்கு தெரியும்.
தெரியாது.
இந்த மாதிரி மீடியாவுக்கு பப்ளிக்கை தாண்டி சில விஷயங்கள் தெரியும். ஆனால் மீடியாவால் எல்லா விஷயத்தையும் வெளியே சொல்ல முடியாது.
ம், ம். சொல்ல முடியாது.
அதை நம்ம அவங்கள தப்புன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஓகேங்களா? இந்த மாதிரியான நிலை தான் ரோகிணி உத்தரம் பூராடத்துக்கு.
சரி.
எந்தெந்த குடும்பத்திலலாம் ஜேர்னலிசம் இருக்கிறாங்களோ, எந்தெந்த குடும்பத்திலலாம் பத்திரிகை துறை இருக்கிறாங்களோ, எந்தெந்த குடும்பத்திலலாம் பிரிண்டிங்கு பப்ளிஷிங்கு இந்த மீடியாவில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந் அந்த குடும்பத்தில் அந்த பரம்பரையில் ரிஷபராசி, சிம்மம், கன்னி, தனுசு கன்ஃபார்ம்டாக உண்டு.
ம். ம். சரி. சரி. ஓகே.
இந்த மூன்று நட்சத்திரங்கள் கன்ஃபார்ம்டாக உண்டு.
சரி.
ரோகிணி நட்சத்திரம் உண்டு, உத்தரம் உண்டு, பூராடம் உண்டு.
ம். சரி.
இது இல்லாமல் ஒரு குடும்பத்தில் மீடியாவில் இருக்க முடியாது.
ஓ!
ஒன்று. இது இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், கணக்கு வழக்குன்னு இருக்குல்ல.
ம். ஆமா.
ஆக்சுவலாக கணக்கு வழக்குன்றது நம்ம சாதாரண ஒரு விஷயத்தில் நம்ம அடைச்சிடுறோம்.
ம், ம்.
ஆனால் கணக்கு வழக்கு தான் ஒரு தேசத்துக்கே பேக் போன்.
கண்டிப்பா.
இன்னைக்கு ஒரு பேங்க்ல ஒருத்தர் வந்து ஒரு மெயின் பர்சன், ஒரு ஜிஎம், ஒரு ஆடிட்டிங் பார்த்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒட்டுமொத்த பேங்க்கினுடைய சீக்ரெட்டும் அவருக்கு தான் தெரியும்.
ம். தெரியும். ஆமா.
ஓகேங்களா? அந்த பேங்க்ல வந்து ஜென்ரல் கேஷியராக இருக்கவங்களுக்கு கூட அது தெரியாது, ஏன்னா புரோட்டோகால் வந்து வழி வகுக்காது.
தெரியாது.
ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த அந்த ஒரு இப்போ ரிசர்வ் பேங்க் ஆகட்டும், அல்லது நேஷனலைஸ்டு பேங்காக இருக்கட்டும், ப்ரைவேட் பேங்காக இருக்கட்டும், அதனுடைய மெயின் ஃபினான்ஷியல் கோரை ஹேண்டில் பண்ணுறாங்க பாருங்க, அதெல்லாம் புதன் கர்மா.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இப்போ பேங்கிங், ஆடிட்டிங்கு அதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் கர்மா கீழே வரும்.
ம். ம்.
ஸோ இப்போ அதில் வந்து ஒரு முக்கியமான போஸ்டிங்கில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னாலே அந்த குடும்பத்தில் நான் சொன்ன மாதிரி அகைன் ரோகிணி உத்தரம் பூராடம் இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? ஓகே. ஸோ அப்போது டேட்டா டேட்டான்னு ஒன்று இருக்குது, மெமரின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அப்போ அந்த மெமரிக்கு கடவுளே புதன் தான்.
சரி. ம்.
ஸோ அப்போ புதன் கர்மாவை கொண்டது இந்த மூன்று நட்சத்திரங்களும்.
ஓகே.
ஓகேங்களா? அப்போது அப்போது மற்ற ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஸ்பெஷாலிட்டி இருக்குது, வேற வேற கர்மா இருக்குது. அப்போ இவங்களுடைய பங்கு நீங்கள் அமானுஷ்யம் கேட்டதுனால நான் சொல்கிறேன்.
சரி. சரி, சரி.
புதன் வந்து நம்மளுடைய நவ கிரகங்களில் எல்லா கிரகத்துக்கும் காரகத்துவங்கள் இருக்கு இல்லையா? புதன் வந்து பிளாக் மேஜிக்கு கடவுள்.
ம். ஓகே.
ஏன்னா புதன் வந்து அதர்வன வேதத்துக்கு கடவுள்.
கடவுள். ம்.
அதர்வன வேதத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். ஸோ அப்போ அதர்வன வேதத்துக்குள்ள உங்களுக்கு ஒயிட் மேஜிக்கும் வந்துடும், பிளாக் மேஜிக்கும் வந்துடும்.
சரி. சரி.
ஆக்சுவலாக அது வந்து அதர்வன வேதம் இல்லை, அது என்னன்னு சொல்கிறாங்கன்னா அதிர்வன வேதம்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஸோ அதிர்வன அப்படின்னா சவுண்ட் வைப்ரேஷன்ஸ்.
ஓகே.
ஸோ அதுதான் வந்து manthiram.
ம்ஹ்ஹ்ம்.
ஓகேங்களா? மண் அப்படின்னா உடலும் மனதும் சேர்ந்த கான்சியஸ்னஸ்.
சரி.
திறனா திறப்பது.
திறப்பது.
மனதை திறந்து, அதாவது நம்மளுடைய கான்சியஸ்னஸை திறந்து, மனதை திறந்து வாதம் செய்பவன் மந்திரவாதி. அவங்க தான் மந்திரவாதி.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா?
ம்.
அப்போ எந்த அளவுக்கு நம்ம கான்சியஸ்னஸோட நம்மளால
ஆனா மந்திரவாதினா நம்ம நெகட்டிவாவே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
மந்திரவாதின்னா என்ன நினைச்சிருக்காங்கன்னா, ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா உடனே தீப்பற்றி எரிஞ்சிரும், ஒரு ஊடு மாதிரி பொம்மை செய்கிறவங்க, செய்வனை வைக்கிறவங்க, வசியம் பண்ணுறவங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா?
எரிஞ்சிரும். ம். ஆமா, ஆமா, ஆமா.
மந்திரவாதினா ஒன்றும் கிடையாது, அவங்க வந்து சார்சரர்.
ம்ஹ்ஹ்ம்.
ஓகேங்களா? அது விச் கிடையாது, விச் கிராஃப்ட்னு கிடையாது, சார்சரர். சார்சரர்னா என்னன்னா அவங்களால ஒரு வார்த்தைக்கு உயிர் கொடுக்க முடியும்.
முடியும். ம்.
நம்மெல்லாம் பேசுறதெல்லாம் வெறும் வந்து சேட்டு, ஆனால் அவங்க பேசுறது வந்து சேட் கிடையாது, அது வந்து manthiram.
சாண்டிங்.
அவங்க கான்சியஸ்னஸை ஓப்பன் பண்ணி அவங்களால தன்னுடைய கான்சியஸ்னஸை டிவைனோட கனெக்ட் பண்ண முடியும்.
சூப்பர். ம்.
ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த கனெக்ஷன்லாம் கொண்டது வந்து ரோகிணி உத்தரம் புராண நட்சத்திரத்தை கொண்ட குடும்பம்.
சரி.
இதுல ஆன்சிஸ்டர்ஸ்லயே வந்து ஆன்சிஸ்டர்ஸ்னுடைய ஆத்மாவே கனெக்ட் ஆகுறது, அல்லது ஆன்சிஸ்டர்ஸே வந்து குறி சொல்றது, அந்த மாதிரி சில ப்ராக்டிசஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா?
ம். ஓகே. ஆமா, பார்த்துருக்கோம்.
சில குடும்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் தீ மிதிக்கிறவங்க இருப்பாங்க, இன்னைக்கும் வந்து ரொம்ப அக்ரஸிவான வழிபாடுகளை ப்ராக்டிஸ் பண்றவங்களா இருப்பாங்க, உபாசனை தெய்வ உபாசனை பண்றவங்க இருப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஒரு ஆமா. வேண்டுதல்லாம் பண்ணுவாங்க. ஆமா.
அந்த தெய்வத்தின் மூலியமா குறி சொல்றேன், அந்த தெய்வம் வந்து எனக்கு சொல்லுது, நான் வாக்கு சொல்றேன்னு சொல்றவங்க இருப்பாங்க இல்லையா?
ம், ம், ம்.
இப்ப அந்த பரம்பரை எல்லாம் எப்படி அப்படின்னா பூசம் விசாக சதை நட்சத்திரத்தோட கனெக்டட்.
ம், ம். ஓகே.
Not only Rohini Uthiram Pooradam, அது கூட இன்னொரு மூணு நட்சத்திரம் சேர்ந்துரும்.
ம், ம். சேர்ந்திருக்கும். ம்.
என்ன மூணு மூணு நட்சத்திரம்னா பூசம் விசாக சதயம்.
ஓகே.
இப்போ வந்து டேக் ஃபார் அன் எக்ஸாம்பிள், அப்பா வந்து ரோகிணி நட்சத்திரம், அம்மா வந்து பூசம் நட்சத்திரம் அப்படின்னு வச்சுக்கோங்க.
சரி. ம்.
அப்பா வந்து ரோகிணி நட்சத்திரம், டி புதன் கர்மாவை கொண்ட டிஎன்ஏ, அம்மா வந்து ராகு கர்மா கொண்ட டிஎன்ஏ அப்படின்னு வச்சுக்கோங்க.
சரி.
இப்போ பிறக்கிற குழந்தைங்களுக்கு அப்போ ரெண்டு இதனோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் இல்லையா?
இன்ஃப்ளூயன்ஸ் கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகேங்களா? இப்போ இது ரெண்டும் ஒரு சேர சேர்ந்த குடும்பம் அவங்க.
ம், ம். கரெக்ட்.
ஓகேங்களா? ஒன்று. இன்னொன்று கேட்டீங்க, அதாவது இந்த தனக்கே வந்து ஆத்மா வந்து அஃபெக்ட் ஆகிறவங்க, அவங்களே அது மூலியமா எதர் பாதிக்கப்படுறவங்க இல்லை இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறவங்க கேட்டிங்க இல்லையா?
ம். ஆமா. ம், ம். ம்.
அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ராகு கர்மா புதன் கர்மா மட்டும் கிடையாது. ராகு கர்மா வந்து பூசம் விசாக சதயம், புதன் கர்மா வந்து ரோகிணி உத்தரம் பூராடம்.
சரி. ஓகே. சரி.
இது இல்லாம இன்னொரு செட் ஆஃப் நட்சத்திரம் இருக்குது, பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி.
ம்.
ஓகே.
பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி சந்திரனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள்.
கரெக்ட்.
சந்திரன் வந்து சைக்காலஜிக்கு கடவுள், புதன் வந்து நியூராலஜிக்கு கடவுள்.
சரி. ம். ம்.
ஓகேங்களா? ராகு வந்து அமானுஷத்துக்கு கடவுள். இது மூணும் சேரும் பொழுது, இது மூன்றும் ஒரே குடும்பத்தில் இருக்கும் பொழுது, ஒரு குடும்பத்தில் வந்து கூட பிறந்தவங்க இல்லை, ஒருத்தர் ரோகிணி இருக்காரு, இன்னொருத்தர் பரணி இருக்காரு, ஒருத்தர் சதயம்ல இருக்காரு.
சரி. ம். ம்.
அப்போ மூன்று கர்மா வந்துருச்சு இல்லையா?
சேர்ந்துரும்.
இந்த எல்லா கர்மாவும் ஒரு சேர ஒரே குடும்பத்துல இருக்குது. அதாவது சந்திரன் கர்மா, புதன் கர்மா, ராகு கர்மா.
புதன் கர்மா, ராகு கர்மா. ம்.
ஓகேங்களா? புதன் கர்மாக்கு மூணு நட்சத்திரம் சொன்னேன், ரோகிணி உத்தரம் பூராடம் சொன்னேன்.
ம். ம்.
ராகு கர்மாக்கு மூணு நட்சத்திரம் சொன்னேன், பூசம் விசாக சதயம் சொன்னேன்.
சரி.
சந்திரன் கர்மாக்கு நான்கு நட்சத்திரம் சொன்னேன், பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி. இந்த பத்து நட்சத்திரமும் சுத்தி சுத்தி ஒரே குடும்பத்துல இருக்குமானால் அந்த குடும்பத்துக்கு இப்ப நீங்க சொன்ன தொடர்பு இருக்குதுன்னு அர்த்தம்.
ம். இருக்கு. இருக்கு. ஓகே.
ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம ஜென்ரலா அந்த குடும்பத்துக்குன்னு சொல்லிட்டோம்.
ம்.
அது யாருக்கு அந்த கேப்பபிலிட்டி இருக்குன்னு தெரியணும்ல.
ஆமாமா. ம்.
அந்த கேப்பபிலிட்டி கொண்ட ஆட்களுக்கெல்லாம் பாருங்க, செவ்வாய் சந்திரனுடைய தொடர்பு இருக்கும்.
சரி.
செவ்வாய்க்கு பார்வை இருக்கு, இல்ல ஒவ்வொரு கிரகத்துக்கு பார்வை இருக்கு.
ம். சரி.
செவ்வாய்க்கு வந்து நாலு ஏழு எட்டு.
ம்.
ஓகேங்களா? செவ்வாயினுடைய ஏதாவது ஒரு பார்வை சந்திரன் மேல படுறது, இல்ல செவ்வாய் சந்திரனே சேர்ந்து இருக்கிறது.
சரி.
ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கும்பொழுது அது நான் பார்த்த ரொம்ப சில ஜாதகங்கள், அதை வச்சு தான் நான் அதை சொல்றேன்.
ம். சரி. ஓகே.
ஏன்னா வந்து இந்த ஆன்மாக்களோட கனெக்டடான ஜாதகங்கள்லாம் நம்ம ஆயிரம் லட்சக்கணக்காக பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப ரேர்.
ஆமா. பட் நீங்க ரிசர்ச் பண்ண வரைக்கும் இந்த ஃபார்முலா.
ஆமா, நம்ம பார்த்தது சில ஒரு ஐம்பது ஜாதகத்துக்குள்ள இருக்கும், அதிகபட்சம் ஒரு அறுபது ஜாதகத்துக்குள்ளதான் நம்ம இருக்கோம் நம்மளோட ஒட்டுமொத்த வாழ்நாளையே.
ம். ம். சரி.
ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரேரான ஒரு விஷயங்கள் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி நான் பார்த்து அந்த ஐம்பது நூறு ஜாதகத்துக்குள்ள இருந்த ஒற்றுமை என்னன்னா, அவங்க அத்தனை பேரோட ஜாதகத்திலையும் லக்னம் வேற, ராசி நட்சத்திரம்லாம் வேற வேற, ஆனா எல்லாருடைய ஜாதகத்திலையும் சொல்லி வச்ச மாதிரி செவ்வாய்க்கும் சந்திரனுக்கும் கனெக்ட் இருக்கு.
ம். ம். சரி.
எல்லாருடைய ஃபேமிலிலையுமே இப்ப நான் சொன்ன இந்த மூன்று நட்சத்திர கூட்டங்கள் இருக்கு.
ம். இருக்கு. ஆ.
எல்லாருடைய ஃபேமிலியுமே ரோகிணி உத்தரம் பூராடம் இருக்கு. எல்லாருடைய அவங்க எல்லாருடைய ஃபேமிலிலையும் ஹிஸ்ட்ரிலையுமே பூசம் விசாக சதயம் ரிப்பீட்டடா இருக்கு. அவங்க எல்லாருடைய ஃபேமிலி ஹிஸ்ட்ரிலையுமே பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி இருக்கு.
சரி. இருக்கு. ம்.
ஓகேங்களா? அந்த ஃபேமிலியில பிறந்து இந்த மாதிரி செவ்வாய் சந்திரனுடைய கனெக்ஷன் கொண்ட ஆட்கள்.
இருந்தா.
ஓகேங்களா? ஸோ இப்போ அவங்களால சில விஷயங்களை உணர முடியும்.
முடியும்.
எப்படி உணர முடியும்னா மீடியமாக கனெக்ட் ஆகவும் முடியும்.
ஓகே.
அந்த கேப்பபிலிட்டி இருக்கு.
அதாவது இந்த ஆன்மாக்களோடயே.
ஆனால் ஆமாம், ஆனால் அந்த மீடியம்ல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அது கன்சர்ன் பர்சன் தான் முடிவு பண்ணணும். அவங்களுடைய எண்ண அலைகள் தான் அதை முடிவு பண்ணும்.
ஓகே. நம்மளுடைய எண்ணத்தோட பிரதிபலிப்பு தான் அது நல்ல ஆன்மாக்களும், இல்ல கெட்ட விஷயங்களும் நம்மள உணர வைக்கிறது.
ஆமா ஆமாம்மா. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இப்போ நீங்கள் எண்ணத்தையே விட்டுருங்க.
ம்.
இப்போ நான் இப்போ நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொன்னால் கிண்டல் பண்ணுவாங்க, நெகட்டிவ் வைப்ரேஷன் சொன்னால் கிண்டல் பண்ணுவாங்க.
சரி. ஆமா. ம்.
நான் அப்படி கிண்டல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நான் என்ன கேட்குறேன்னா, ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட பேசி பழகுனதுக்கு அப்புறமா தான் அவங்களோட உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையான ஆட்டிடியூட் என்னன்றதே ஃபிசிக்கலாக தெரிய வரும், லாஜிக்கலாக தெரிய வரும்.
என்ன?
ஆனால் நம்ம பேசலைன்னாலும் நம்ம பழகலைன்னாலும், இப்போ நம்ம ஒரு கும்பலுக்கு மத்தியில் போய் நிற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அந்த கும்பல் ஒரு திருட்டு கும்பல், அந்த கும்பல் வந்து ஒரு ஸ்ம ஸ்மக்லிங் கும்பல்னு வச்சுக்கோங்களேன்.
ம்ஹ்ம். சரி.
ஆனால் சும்மா அவங்க என்ன சொல்கிறது, நடி நடிக்கிறதுக்காக வேற ஏதோ நார்மலாக ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு நிற்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்ஹ்ஹ்ம்.
நம்மளை அறியாமையே நமக்கு அங்கே இருக்க பிடிக்காது.
சரி.
சில பேருக்கு மத்தியில் நம்மளால் இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
ஓகேங்களா? ஆனால் அவங்களுடைய அவங்கள பற்றி நமக்கு எக்ஸாக்டாக என்னன்னு அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனாலும் ஸோ இந்த வேவ் லென்த்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, நம்மளா நம்மளால் அங்கே பொருந்தியே இருக்க முடியாது.
ஆமா. இருக்க முடியாது. கரெக்ட்.
கிளம்பு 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 நம்மளோட இன்னர் கான்சியஸ் ஏதோ ஒன்று நம்மளை அது வந்து ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
சொல்லிட்டே இருக்கும்.
ஏன் பண்ணுது? அது வந்து மைண்டு நமக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல்.
சிக்னல். ஓகே.
ஸோ அந்த மைண்டு நமக்கு இப்படி ஒரு சிக்னல் கொடுக்குது இல்லையா, இது வந்து இன்டெலிஜென்ஸ்லேருந்து வரல, இது கான்சியஸ்லேருந்து வருது.
ம். ம். ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா கான்சியஸ் வந்து எமோஷன்ஸ், உணர்வுகளோடு சம்பந்தப்பட்டது. உணர்வுகள்னு நம்ம சொல்றது தான் இந்த சென்சஸ் எல்லாமே.
ஓகே. அந்த இன்ட்யூஷன் சொல்றதும் இதுதானா?
ஆமாம். ஸோ இது அந்த நீங்கள் சொல்கிற அந்த சப்கான்ஷியஸ் ஆகட்டும், நார்மல் கான்ஷியஸ் ஆகட்டும், அல்லது சூப்பர் கான்ஷியஸ் ஆகட்டும், நீங்கள் பிரெயினை எப்படி வேணாலும் நீங்கள் பிரிச்சுக்கோங்க.
சரி.
அதில் இன்டெலிஜென்ஸும் தனியாக இருக்குது, கான்ஷியஸ்னஸும் தனியாக இருக்குது.
ஓகே.
இன்டெலிஜென்ஸுக்கு இது எதுவுமே தெரியாது.
சரி.
இன்டெலிஜென்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் மனுஷங்க, அவ்வளோதான்.
சரி. ஓகே.
நம்மள மாதிரி ரத்தம் சதையும் அவங்களுக்கு ஓடுது.
இருக்கு.
ஆனால் அவங்க நமக்கு செட் ஆவாங்களா மாட்டாங்களான்னு இன்டெலிஜென்ஸ் சொல்லாது,
ஓகே.
அதை கான்ஷியஸ் மட்டும்தான் சொல்லும்.
ஓகே.
ஓகேங்களா? கான்ஷியஸ் மட்டும்தான் ஆன்மாவோடு சம்பந்தப்பட்டது, இன்டெலிஜென்ஸ் அல்ல.
ஓகே.
இன்டெலிஜென்ஸ்க்கும் ஆன்மாவுக்கும் நேரடி தொடர்பு கிடையாது.
ம்ஹ்ஹ்ம்.
ஓகேங்களா? இன்டெலிஜென்ஸுக்கும் ஒரு ஒரு விஷயம் எப்படி நடக்குதுன்றதுக்கு தொடர்பு இருக்குது. ஒரு விஷயம் நடக்கணுமா வேணாமா, அது மொராலிட்டிக்கு சரியா தப்பான்றது இன்டெலிஜென்ஸ் என்றைக்குமே சொல்லாது.
சரி.
அதை கான்ஷியஸ் மட்டும்தான் டிஃபைன் பண்ண முடியும். அப்படி நம்ம நமக்கு இப்போ சில வீட்டுக்கு நம்ம போவோம், ரொம்ப பெருசாக இருக்கும் அந்த வீடு, மாளிகை மாதிரி இருக்கும் அந்த வீடு.
ம். சரி.
ஆனால் அந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட நம்மளால இருக்க முடியாது, படுத்தா தூக்கம் வராது.
ம்ஹ்ஹ்ம். கரெக்ட்.
ஓகேங்களா? ஆனால் ஆடம்பரமாக இருக்கும் அந்த வீடு, நல்ல பங்களா கணக்காக இருக்கும். ஆனால் நம்மளால அங்கே இருக்க முடியாது.
கண்டிப்பா.
சில வீட்டுக்கு போவோம், வெறும் நானூறு ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கும் அந்த வீடு, வெறும் கால் கிரவுண்டு தான் இருக்கும் வீடு.
இருக்கும்.
போன உடனே நம்ம என்ன பண்ணுவோம், பாய் கூட வேணாப்பா, அப்படியே ஒரு தலைகணி போடுவோம், படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ்டாக இருக்குப்பா, என்னவோ தெரியல இங்கே வந்து எனக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி கொடுப்போம்.
ஒரு ஓடு வீடா இருந்தா கூட நம்ம படுத்துருவோம்.
அப்போது என்னன்னா அது கே கேட்டால் என்னம்பாங்க, வாஸ்தும்பாங்க. ஸோ வாஸ்துன்றதும் நம்மளுடைய மைண்டு ஃப்ரீக்குவன்சின்றதும் வேற வேற கிடையாது, ரெண்டும் ஒன்று தான்.
ம். ஒண்ணுதான். ம்.
அதாவது நாம உயிர் வாழ்கிற வீடு இந்த கட்டடம், நம் உயிர் வாழும் வீடு இந்த தேகம்.
ம். சரி.
ஓகேங்களா? அந்த அந்த கட்டடம் இருக்கு பாருங்க, அந்த கட்டடமும் நம்மளுடைய அந்த உடலினுடைய ஃப்ரீக்குவன்சிக்கும் மைண்டினுடைய ஃப்ரீக்குவன்சிக்கும் ஒத்து போகணும்.
உடல். ம். ம்.
ஒத்து போச்சுன்னு போச்சுன்னா அது நல்ல வாஸ்து, இல்லைன்னா வாஸ்து சரியில்லைன்னு அர்த்தம்.
கரெக்ட்.
அப்போ இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் கொண்டவங்க இந்த நட்சத்திர கூட்டத்தை சேர்ந்தவர்கள்.
இப்போ வந்து நம்ம இந்த அமானுஷ்யத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ சில பேருக்கு வந்து அது பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க. உண்மையாவே வந்து அது ஒரு உருவமாவோ அந்த மாதிரி பார்ப்பாங்களா? இல்ல இத உணர்வாங்களா? என்ன மாதிரியான விஷயங்கள்?
அது நீங்க நீங்க பார்க்கறதோ, ஃபிசிக்கலாக கேட்கறதோ, ஃபிசிக்கலாக ஸ்மெல் பண்ணுறதோ, இது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஃபிஃப்த் ஃபைவ் சென்சஸ்க்குள்ளேயே வந்துடுது.
வந்துருது. ஆமா.
ஆக்சுவலாக சிக்ஸ்த்து சென்ஸ்க்கே டெஃபினேஷன் கிடையாது.
ஆமா.
சிக்ஸ்த்து சென்ஸ்ன்றது நம்ம பிரெயினை தானே சிக்ஸ்த்து சென்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா, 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 ஆமா.
சிக்ஸ்த்து சென்ஸுக்குன்னு தனி ஆர்கன் கிடையாது.
சரி.
ஓகேங்களா? அப்போ நீங்கள் எங்கே செவன்த் சென்ஸுக்கு போகிறது?
கரெக்ட்.
அப்படி இல்லாததுனால தான் அதை எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன்னு நம்ம சொல்கிறோம்.
ஓகே.
சென்ஸ் இல்லை, ஆனால் ஏதோ ஒன்று சென்ஸ் ஆகுது.
ஆகுது.
அது எந்த புலன் மூலியமா சென்ஸ் ஆகுதுன்னு நம்மளால உணர முடியல.
ம், ம், ம்.
ஓகேங்களா? இப்போது அதுக்கு நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்.
ம்.
ஒரு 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 நபர் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தர் நமக்கு வந்து காசிலேருந்து வராரு.
சரி.
அவர் அப்போ தான் காசிலேருந்து வராரு.
ம்ஹ்ம்.
வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, பைரவருக்கு பண்ண அந்த பூஜை எல்லாம் இருக்கும்ல, ஓகேங்களா, அந்த கயிறுலேருந்து, ஓகேங்களா, ஒரு பேண்டு மாதிரி இருக்கும் அந்த கயிறு, ருத்ராட்சம், ஓகேங்களா, ருத்ராட்சம் மாலை, இதெல்லாம்.
சரி. ஆமாமா. ஓகே. ம். ஆமாமாமா. ம்.
அப்புறம் அவர் அவர் மேலே அர்ச்சனை பண்ண விபூதி எல்லாத்தையும் ஒரு பேக்குன்னு மாதிரி நமக்கு எடுத்துகிட்டு வர்றாரு.
சரி.
பர்சனலாக நம்மகிட்ட எடுத்துகிட்டு வர்றாரு.
சரி.
எடுத்துகிட்டு வந்துட்டு எப்போவோ கேட்டேன், அதை ஒரு டேரெக்டாக இந்த இந்த வழியாக என்னோட ரிலேட்டிவ் இருக்காங்க இந்த ஏரியாவில், அப்படியே நான் உங்களையும் பார்த்து நான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் சார்னு சொல்லிட்டு திடீர்னு வர்றாரு, வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு.
ம். சரி. சரி.
ஓகேங்களா? இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, அதை எடுத்து இப்போ நம்ம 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 கையில் அது நிறைய இருக்குது.
ஆமா.
அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அவர் நம்ம மட்டும் வச்சுக்க மாட்டோம், நமக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நம்ம கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம் இல்லையா?
ஆமா. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவோம்.
அந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு நெய்பருக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு கொடுக்கறதுக்கு போகிறேன்.
சரி.
ஓகேங்களா? கொடுக்கறதுக்கு போகிறேன். அதை கொடுக்கறதுக்கு அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. நான் கொடுக்கறதுக்கு போகிறேன், நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ரூம் விட்டு எழுந்துச்சு வர்றாங்க. அதை வந்து கையில் வாங்குறாங்க, ஒரே ஒரு ருத்ராட்சம்.
சரி.
ஓகேங்களா? ஜஸ்ட் அதை கையில் வாங்குறாங்க. கையில் வாங்கும்போது என்ன ஆகுறாங்க அப்படின்னா, இப்போ டிவி முன்னாடி ஆஃப் பண்ண டிவி முன்னாடி நீங்கள் போய் கை நீட்டினீங்கன்னா என்ன ஆகும்?
ஒரு மாதிரி ஒரு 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 சின்ன ஒரு இது இருக்கும்.
அப்போ தான் டிவி ஆஃப் பண்ணிருக்கீங்க.
ஆமா. ஒரு மாதிரி ஒரு வைப்ரேஷன் இருக்கும்.
அதில் வந்து எலக்ட்ரிசிட்டியினுடைய அந்த சார்ஜும் இன்ஃப்ராரெட்னுடைய சார்ஜும் அப்படியே தானே இருக்குது.
அந்த இது இருக்கும். கண்டிப்பா.
அது கூட போகும்போது உங்களுக்கு வந்து இங்கெல்லாம் புரு புரு புருன்னு ஒரு மாதிரி ஆகிடும், அப்படியே குரு குருன்னு நட்டுக்கிற மாதிரி.
ஆமா, ஆயிடும். ஒரு ஒரு சின்ன வைப்ரேஷன் இருக்கும், இருக்கும்.
அதை வாங்கினாங்க. வாங்கினதுலேருந்து இந்த இந்த படத்தில், இந்த கிறிஷ் படத்துல இருந்து உருவம் மாறுறவங்களுக்கு எப்படி மாறும் ஸ்கின் டோன்லாம், அந்த மாதிரி அவங்களுக்கு மாறுது.
ஆமா. ஓ!
வெறும் அந்த ஒரு ருத்ராட்சத்தை கையில் வாங்கினதுக்கு.
ஓகே.
நம்புனா நம்புங்க, அவங்க பைரவருடைய டிவோட்டி.
ஓகே.
நான் நான் கண்ணால் பார்க்குறேன் அதை, அவங்களுடைய அந்த உருவம் மாறுறதை, அந்த அந்த எமோஷன்ஸ் மாறுறதை நான் கண்ணால் பார்க்குறேன்.
ம், ம், ம். சூப்பர்.
இதுக்கு நீங்கள் சயின்டிஃபிக்கலாக என்ன எக்ஸ்பிளனேஷன் சொல்லுவீங்க?
ம், ம்.
ஓகேங்களா? அது வந்து டக்குன்னு வந்துட்டாங்க, நான் சொல்லாமே அந்த பிரசாதத்தை கொடுக்குறேன், அது காசிலேருந்து வந்ததுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது.
சரி. ம். தெரியாது. ஓகே.
நான் அப்போது இதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தீவிரமாக ஃபாலோ பண்ணுறீங்களோ அது சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களை அட்ராக்ட் பண்ணும்.
அட்ராக்ட் பண்ணும். ஓகே.
ஓகேங்களா? இல்லை நீங்கள் அட்ராக்ட் ஆகிடுவீங்க.
புரியுது. ம்ஹ்ஹ்ம்.
அது நாத்திகமாக கூட இருக்கலாம், அது பிரச்சனையே கிடையாது.
சரி. பிரச்சனை இல்ல.
இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஏத்திஸ்ட்னே வச்சுக்கோங்க.
சரி.
ஏத்திஸ்டாக இருந்தால் கடவுளுக்கு பதிலாக யாரை ஃபாலோ பண்ணுவாங்க? யாராச்சும் ஒரு லீடரை ஃபாலோ பண்ணுவாங்க, ஒரு ஃபிலாசபரை ஃபாலோ பண்ணுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
ஓகேங்களா? அப்போது அந்த ஃபிலாசபர் சம்மந்தப்பட்ட ஒரு பொருளையோ ஒரு புக்கையோ ஒருத்தர் கையில் கொடுக்கும்போது ஒருத்தருக்கு கூஸ் பம்ப்ஸ் ஏற்படும்.
கண்டிப்பா.
அந்த கூஸ் பம்ப்ஸுக்கு நீங்கள் என்ன டெஃபினேஷன் சொல்வீங்க?
எல்லாருக்கும்.
சயின்ஸு இது வரைக்கும் கான்சியஸ்னஸை நிரூபிக்கல, எமோஷன்ஸை நிரூபிக்கல.
ம்.
எமோஷன்ஸ் எங்கேருந்து ட்ரிகர் ஆகுதுன்னு சயின்ஸுக்கு தெரியாது.
தெரியாது.
சரி, அப்படியே எங்கேருந்து ட்ரிகர் ஆகுது, மூளையில இந்த போர்ஷன் அமிக்டாலா, இது ஆக்சிடோசின் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாலும் அது ஏன் நடக்குதுன்னு சயின்ஸுக்கு தெரியாது.
ம். தெரியாது.
அப்போ நமக்கு செட் ஆகக்கூடிய விஷயம், நம்ம என்ன ஓட்டத்தோட எந்த ஒரு விஷயம் பொருந்துதோ அது நமக்கு பாசிட்டிவ்.
ம். ஓகே.
நம்ம எண்ண ஓட்டத்தோட ஒரு விஷயம் நமக்கு பொருந்தலை அப்படின்னா அது நமக்கு நெகட்டிவ். ஸோ இங்கே நிரந்தரமாக பாசிட்டிவ் நெகட்டிவ்னு யாரும் கிடையாது.
சரி.
இப்போ இப்போ வந்து ஒரு குறுக்கு ரொம்ப குறுக்கடான, ரொம்ப செல்ஃபிஷான, ரொம்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்டான ஒரு ஆள் இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
சரி.
மனசளவில் அவர் ஒரு கிரிமினல். இப்போ நீங்கள் அவரை கொண்டு போய் நல்லா ரிலீஜியஸாக ஒரு கோவிலில், ஒரு வணக்கஸ்தலம், அது புத்தா புத்தா டெம்பிளாக இருக்கட்டும், அது எதா வேணாலும் இருக்கட்டும், அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் அவரை கொண்டு போய் விடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அவரால் பொருந்தி இருக்க முடியாது.
சரி. ம். முடியாது.
ஓகேங்களா? ஆனால் இதே வந்து நல்லா குடிச்சிக்கிட்டு நல்லா சரக்கு அடிச்சுக்கிட்டு சீட்டாடிக்கிட்டு ஒரு இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல அவரை கொண்டு போய் விட்டீங்கன்னா ஜாலியாக இருப்பார் அவர்.
ம். கரெக்ட்.
ஏன் ஜாலியாக இருப்பார்? அவருடைய எண்ண அலைகளோட அந்த கூட்டம் அவருக்கு பொருந்தி போயிருக்கு.
அதோட தான் ஒத்தி போகுது. கரெக்ட்.
அதுக்கு பேர் தான் எண்ணம் எண்ணத்தோட சேர்றது.
சேர்றது. கரெக்ட்.
ஓகேங்களா?
ஓகே.
ஸோ அப்போது பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றது ஜென்ரலாக டிஃபைன் பண்ணுறது கிடையாது. அவங்கவுங்களுக்கு எது பாசிட்டிவ், அவங்கவுங்களுக்கு எது நெகட்டிவ்ன்றது அவங்கவுங்களுடைய மைண்டை பொறுத்து இருக்குது.
ஓகே. ஸோ ரொம்ப சயின்டிஃபிக்கலாக நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க சார். மிக்க நன்றி.